இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து லீக் ஆகி பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், Vikram படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தளபதி விஜயோட சேர்ந்து leo படத்தை வந்து இயக்கிட்டு வராங்க.
தள
இந்த படத்தோட இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு வந்து இப்போ சென்னையில் பயங்கர மாசாக வந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் leo படத்துலேருந்து ஒரு அப்டேட் வந்து லீக் ஆயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்தில் தளபதி விஜயோட சேர்ந்து ஒரு சிங்கம் வந்து படம் முழுவதும் வந்து டிராவல் பண்ண போதான்.
leo
இந்த சிங்கம் வந்து முழுவதுமாக வந்து கிராஃபிக்ஸில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கான். அதனால தான் தளபதி 67 படத்துக்கு leo அப்படின்னு வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பேர் வச்சிருந்தாங்க. இந்த தகவலை வந்து லோகேஷ் வந்து ரொம்பவே ரகசியமாக வச்சிருந்து தியேட்டரில் வந்து ரசிகர்களை பயங்கரமாக ஹாப்பி படுத்தலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக இந்த தகவல் வந்து சோசியல் மீடியாவில் லீக் ஆகி இப்போ பயங்கரமாக வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.